அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் CivilsTute YouTube channel. So நம்ம இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு, அதாவது Aptitude வந்து நீங்கள் எப்படி குரூப் ஃபோருக்கு வந்து அப்ரோச் பண்ணணும்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இந்த Aptitude வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சு கேள்வி வந்து உங்களுக்கு வரும். குரூப் ஃபோர் பொறுத்தளவு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் அந்த நுண்ணறிவு. ஓகே, நுண்ணறிவு ரீசனிங், Aptitude, திறனறிவு, நுண்ணறிவு, Aptitude ரீசனிங்ல இருபத்தஞ்சு கொஸ்டின் வந்து உங்களுக்கு வரும். அப்போ இருபத்தஞ்சு கொஸ்டினை நீங்கள் பிளான் பண்ணி படிச்சீங்கன்னா அழகா நீங்கள் இருபதுக்கு மேலே வந்து நீங்கள் ஈஸியாக வந்து எடுத்துடலாம். அப்போ நீங்க சமச்சீர் புத்தகம் மட்டும் படிக்கணுமா, சமச்சீர் புக்ல இருந்து வெளியே வந்து படிக்கணுமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். ஸோ சிலபஸ் மட்டும் படிக்கணுமா இல்லை சிலபஸ் விட்டு வெளியே படிக்கணுமான்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து பார்க்க போறோம். அப்ப சிலபஸ் மட்டும் நீங்க படிச்சா பத்தாது. ஓகே, சிலபஸ் மட்டும் படிச்சா பார்த்தா சிலபஸ் விட்டு நீங்க தாண்டி படிச்சாகணும், வெளியே வந்து படிச்சாகணும். ஸோ என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோல வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் சிலபஸ்ல என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம் நம்ம. ஸோ என்னென்ன இருக்கு, அதுல இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ஸோ அது இந்த சிலபஸ்லயே வெளியே இருந்து எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பாருங்க, சுருக்குதல், ஸோ சிம்பிளிஃபிகேஷன். ஸோ இந்த வட்டம் கொஸ்டின் வந்து கேட்கல. ஸோ சிம்பிளிஃபிகேஷன்ல கொஸ்டின் வந்து கேட்கல. அடுத்து பெர்சன்டேஜ் வந்து கொஸ்டின் கேட்கல. அப்போ இந்த வருஷம் வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு ரொம்ப. ஓகே, சுருக்கல், சிம்பிளிஃபிகேஷனும் பெர்சன்டேஜ், விழுக்காடு பெர்சன்டேஜ்ல உங்களுக்கு இந்த வருஷம் கொஸ்டின் கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. ஸோ அதனால இந்த ரெண்டு டாபிக் ஃபர்ஸ்ட் படிச்சிருங்க. ஓகே, அடுத்து எல்சிஎம் ஹெச்சிஎஃப். ஸோ ஃபர்ஸ்ட் நீங்க என்ன பண்றீங்க, சிலபஸ்ல இருக்கிற டாபிக் ஃபர்ஸ்ட் முடிச்சிருங்க. அதை முடிச்சிட்டாலே உங்களுக்கு இருபது மேல எடுத்துடலாம். சிலபஸ்ல இருக்கிற டாபிக் நீங்க முடிச்சாலே டுவெண்ட்டி பிளஸ் இருபதுக்கு மேல வந்து நீங்க இருபத்தஞ்சுக்கு இருபது மேல எடுத்துடலாம். ஸோ அப்போ எல்சிஎம் ஹெச்சிஎஃப்ல இருந்து மூணு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அதுல ஒரு கொஸ்டின் வந்து வெளியே இருந்து கேட்டிருக்காங்க. ரெண்டு கொஸ்டின் சமச்சீர் புத்தகத்துல இருந்து இருக்கு, ஒரு கொஸ்டின் வெளியே இருந்து இருக்கு. அதே மாதிரி விகிதாச்சாரம் ரேஷியோ ப்ரொபோஷன்ல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, ரெண்டுமே புக்ல இருந்தா இருக்கு. அதே மாதிரி கூட்டு வெட்டி தனி வெட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப இந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் கூட்டு வெட்டி தனி வெட்டி எல்லாமே புக்ல இருந்து நீங்க பார்த்தா போதும். ஆப்டிடியூட பொறுத்தவரை நம்ம வீடியோ வந்து போடுவோம். ஸோ ஒவ்வொரு டாபிக் தனியாக வீடியோ போடுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா காலம் மற்றும் வேலைக்கு வந்து சமச்சீர் புத்தகத்துல இருக்க எல்லா சம்முக்கும் காலம் மற்றும் வேலைக்கு வந்து சொல்யூஷன் வந்து போட்டிருக்கோம், ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கோம். ஸோ அதை பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல போய் மேக்ஸ்னு ஒரு காலம் இருக்கும். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா டைம் அண்ட் ஒரு காலம் மற்றும் வேலைன்னு சொல்லிட்டு ஒரு சமச்சீர் புத்தகம் சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் உள்ள டென்த் வரைக்கும் உள்ள சமச்சீர் புத்தகத்தில் உள்ள அந்த ப்ராப்ளம் ஃபுல்லாக நான் சால்வ் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஓகே, ஸோ அடுத்து ஏரியா. ஸோ ஏரியால ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க, வால்யூம்ல கேட்கல. ஸோ அப்போ இந்த வட்டம் வால்யூம்ல கேட்கலாம். ஓகே, கொள்ளளவு வால்யூம்ல வந்து இந்த வட்டம் கேட்கலாம். ஸோ படிச்சுக்கோ. அப்போ ஏரியா வால்யூம் பொறுத்தளவு நீங்க சமச்சீர் புத்தகம் மட்டும் படிச்சா போதும், வெளியே படிக்க தேவையில்லை. ஏன்னா ஏரியா வால்யூம் சமச்சீர் புத்தகத்துல இருந்தா உங்களுக்கு கேட்பாங்க, வெளியே இருந்து கேட்க மாட்டாங்க. அதே மாதிரி டைம் அண்ட் ஒர்க் பொறுத்தளவு மொத்தம் மூணு கொஸ்டின், அதுல ஒரு கொஸ்டின் வெளியே கேட்டிருக்காங்க. ஓகே, ஒரு கொஸ்டின் வந்து வெளியே இருந்து கேட்டிருக்காங்க, ஜென்ரலா கேட்டிருக்காங்க. அப்ப ரெண்டு கொஸ்டின் வந்து சமச்சீர் புத்தகத்துல இருந்து வந்திருக்கு. அப்ப ரெண்டு ரெண்டு நாலு ஆறு பதினொன்னு. ஓகே, பதினொன்னு பதிமூணு. அப்ப பதிமூணு கொஸ்டின் வந்து உங்களுக்கு சமச்சீர் புத்தகத்துல இருந்து வந்திருக்கு. இந்த சிலபஸ்ல இருந்து மட்டும் பதிமூணு கொஸ்டின் வந்திருக்கு. அப்ப சமச்சீர் புத்தகத்தை படிச்சா நீங்க பதிமூணு கொஸ்டின் ஈஸியா வந்து போட்டுடலாம். ஓகே, அடுத்து பாத்தீங்கன்னா அவுட் ஆஃப் சிலபஸ், சிலபஸ் விட்டு என்னென்ன படிக்கணும். நீங்க சிலபஸ் தவிர்த்து குரூப் ஃபோர் Aptitude சிலபஸ் தவிர்த்து என்னென்ன படிக்கணும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கூட்டு தொடர் பெருக்கு தொடர் ஏபிஜிபி ரொம்ப முக்கியம். ஓகே, ஏபிஜிபில கண்டிப்பா ஒரு சம், குரூப் ஃபோர்ல கண்டிப்பா ஒரு சம் வந்துடும். ஸோ இதுவுமே சமச்சீர் புக்கு படிச்சா போதும் நீங்க. ஓகே, ஒரு சம் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி நிகழ்தகவு ப்ராபபிலிட்டி வந்து கண்டிப்பா படிக்கணும், ஒரு ஒரு சம் வந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி கேலண்டர், ஸோ இது வந்து அவுட் ஆஃப் சிலபஸ். ஸோ கேலண்டர்ன்றது நீங்க ஜென்ரலா வந்து படிக்கணும். ஸோ சமச்சீர் புத்தகத்துல இல்ல. அதே மாதிரி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், ஓகே ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் புள்ளியியல் சமச்சீர் புத்தகத்துல இருக்கு. ஓகே, ஸோ அதே மாதிரி லாபம் நஷ்டம் ப்ராஃபிட் அண்ட் லாஸ் இது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த வட்டம் கேட்கல.
போன வட்டம் கேட்கல. ஓகே, அப்போ இந்த வட்டம் கேட்கறதுக்கு உங்களுக்கு சான்ஸ் இருக்கு. புள்ளியியல்லையும் ப்ராஃபிட் அண்ட் லாஸ், லாப நஷ்டத்திலையும் உங்களுக்கு ப்ராப்ளம் வந்து கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்பர் சிஸ்டம். ஸோ நம்பர் சிஸ்டத்துல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, நம்பர் சிஸ்டத்துல ரெண்டு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. இதுவுமே கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே மாதிரி வயது கணக்குகள். ஸோ இதுவுமே பார்த்துக்கோங்க, வயது கணக்குகள், வயது கணக்கு இதுவுமே கேட்கறதுக்கு சான்ஸ் இருக்கு. வயது கணக்குகள். இந்த வயது கணக்குகள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எங்க வரும்னா இந்த லாபம் நஷ்டம், ப்ராஃபிட் அண்ட் லாஸ்ல வரும். ஸோ ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அந்த சாப்டர்ல வந்து உங்க வயது கணக்குகள் வந்து இருக்கும். எயித்து புக்ல இருக்கும் வயது கணக்குகள். ஓகே, ஸோ அது மாதிரி தான் அது மாதிரி பார்த்துக்கோங்க. ஓகே, எயித்து புக்ல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நுண்ணறிவு, அதாவது ரீசனிங். ஸோ ரீசனிங்ல சிலபஸ்ல உள்ள டாபிக் என்னன்னு பாருங்க. புதிர்கள், பசில், டைஸு, எண் எழுத்து, எண் எழுத்து காரணவை, alpha numeric reasoning, number series, counting figures. Okay, counting figures அப்படின்னா ஒரு ட்ரையாங்கிள் கொடுத்துருப்பாங்க, முக்கோணம் வந்து கொடுத்துருப்பாங்க, அதுல லைன் வந்து இருக்கும். ஸோ இதுல எத்தனை முக்கோணம் இருக்குன்னு சொல்லிட்டு கண்டுபிடிங்கன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுதான் கவுண்டிங் ஃபிகர்னு சொல்லுவோம் சொல்லுவோம். அதுல இருந்து ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அப்ப ரீசனிங் மட்டும் எத்தனை கொஸ்டின் கேட்டிருக்காங்க பார்த்தீங்கன்னா அஞ்சு கொஸ்டின் கேட்டிருக்காங்க. ஓகே, அப்ப இருபத்தஞ்சுல அஞ்சு கொஸ்டின் ரீசனிங் வந்து கேட்டிருக்காங்க, பதிமூணு கொஸ்டின் புக்ல இருந்து கேட்டிருக்காங்க. அப்ப இதுவே உங்களுக்கு பதினெட்டு கொஸ்டின் வந்துருச்சு. ஓகே, பதினெட்டு கொஸ்டின் வந்து வந்துச்சு. அப்போ புக்ல இருந்து படிச்சாலே நீங்க பதினெட்டு கொஸ்டின் வந்து எடுத்துடலாம். ஓகே, ஸோ அதனால இந்த ரீசனிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். ரீசனிங் வந்து எப்பயுமே ஈஸியாக தான் இருக்கும். Aptitude மட்டும் தான் கொஞ்சம் கஷ்டமா இருக்கும் உங்களுக்கு. அப்போ இருபத்தஞ்சு கொஸ்டின்ல இருபது கொஸ்டின் வந்து உங்க Aptitude, அஞ்சு கொஸ்டின் வந்து ரீசனிங் வந்து இருக்கும். ஓகே, அந்த அஞ்சு கொஸ்டின் ஈஸியாக எடுத்துடலாம். அந்த ஆப்டிடியூட்ல இருபது கொஸ்டின்ல நீங்க பதினஞ்சு கொஸ்டின் வந்து எடுக்கிற மாதிரி பார்க்கணும். பதினஞ்சு பிளஸ் அஞ்சு இருபது கொஸ்டின் வந்து உங்களுக்கு டார்கெட்டா இருக்கும். ஸோ இருபத்தஞ்சு கொஸ்டின்ல Aptitude திறனறிவுல இருபது கொஸ்டின் டார்கெட்டா இருக்கணும். ஓகே, அப்ப புத்தகத்தில் உள்ள தலைப்புகள். ஸோ நீங்க சமச்சீர் புத்தகம் சிக்ஸ்த் டு டென்த் வரைக்கும் என்னென்ன தலைப்புகள் இருக்குன்னு பாத்தீங்கன்னா சுருக்குக இருக்கு, பர்சன்டேஜ் விழுக்காடு இருக்கு, எல்சிஎம் ஹெச்சிஎஃப் இருக்கு, விகிதாச்சாரம் இருக்கு, கூட்டி வெட்டி தனி வெட்டி, பரப்பு, கொள்ளளவு, காலம் மற்றும் வேலை, நிகழ்தகவு, புள்ளியியல், அதே மாதிரி லாபம் நஷ்டம், profit and loss, profit and loss இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா வயது கணக்கு, ஏஜஸ். ஓகே, வயது கணக்கு, இது எல்லாமே உங்களுக்கு சமச்சீர் புத்தகத்துல இருக்கு. ஸோ இந்த எல்லா டாபிக்குமே சமச்சீர் புத்தகத்துல இருந்து உங்களுக்கு வெளியே கேட்க சான்ஸ் இல்லை. புத்தகத்துல இருந்து கண்டிப்பா ஒரு புத்தகத்துல படிச்சாலே நீங்க இருபதுக்கு இருபது கொஸ்டினுக்கு பதினஞ்சு கொஸ்டின் வந்து எடுத்துடலாம் ஆப்டிடியூட்ல. ஓகே, அதே மாதிரி வெளியில் படிக்க வேண்டியது நாட்காட்டி நுண்ணறிவு. ஓகே, நாட்காட்டி கேலண்டர், ஸோ அதை வெளியே இருந்து படிக்கணும், சமச்சீர் புக்கில் இல்லை. அதே மாதிரி பாத்தீங்கன்னா நாட்காட்டி, அது நுண்ணறிவு ரீசனிங். ஓகே, ரீசனிங்குமே நீங்க வெளியில இருந்தா படிக்கணும். ஸோ இதுல இருந்து அஞ்சு கொஸ்டின் வருது உங்களுக்கு, அஞ்சு கொஸ்டின் வருது. ஓகே, ஸோ அப்ப இதுதான் நீங்க ஆப்டிடியூட்ல படிக்க வேண்டிய தலைப்புகள், புத்தகத்தில் உள்ளவை, புத்தகத்தில் இல்லாதவை. ஸோ எல்லாமே நம்ம பார்த்துட்டோம். ஸோ அடுத்து நம்ம ஆப்டிடியூட்ல அடுத்தடுத்த வீடியோ வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, CivilsTute சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.